கேரள மாநிலத்தின் ரயில்வே ஸ்டேஷனில் நாள் ஒன்றுக்கு 400-500 ரூபாய்க்கு பயணிகளின் லக்கேஜ்களை சுமக்கும் ஒரு கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார் ஸ்ரீநாத். அதே நேரத்தில் ஒரு கூலிக்காரனாகவே தனது வாழ்க்கை முடிந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்த ஸ்ரீநாத் ரயில்வே ஸ்டேஷனில் கிடைத்த இலவச வைஃபையை மூலதனமாக பயன்படுத்தி தனது வேலைக்கு நடுவில் கிடைக்கும் ஓய்வு நேரங்களில் படிப்பதில் கவனம் செலுத்தினார். அவரது இலக்கு UPSC தேர்வில் எப்படியாவது வெற்றி பெறுவது என்பதாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் லக்கேஜ்களை சுமந்து உயிர் வாழ்வதற்கான போதுமான அளவு பணம் சம்பாதித்த பிறகு பெரும்பாலான மக்கள் கண்டு கொள்ளாத இலவச ரயில் நிலைய வைஃபையை பயன்படுத்தி கொண்டு இடைவிடாமல் படித்த ஸ்ரீநாத்தின் உடல் உழைப்பால் சோர்வடைந்திருந்தாலும் இலக்கை அடைவதற்கு மனம் உறுதியாக இருந்தது. ஸ்பெஷல் கோச்சிங் எதுவும் இல்லை, எந்தவித சலுகைகளும் இல்லை, சாக்கு போக்குகள் எதுவும் இல்லை. அர்ப்பணிப்பு ஒன்றையே தனது துணையாக கொண்டு படித்த ஸ்ரீநாத் UPSC தேர்வில் வெற்றி பெற்றார். கூலி யூனிஃபார்மில் இருந்த ஸ்ரீநாத் இப்போது IAS பேட்ஜை பெற்றுள்ளார். ஸ்ரீநாத் IASஇன் பயணம் ஒன்றை மட்டும் நிரூபிக்கிறது, அது மனம் தளராத வரையில் கண்ட கனவு ஒருபோதும் தோல்வி அடையாது. ரயில்வே பிளாட்ஃபார்மில் இருந்து சைரன் வைத்த காருக்கு தனது விதியை தானே மாற்றிய ஸ்ரீநாத்தால் இது முடிகிற போது உங்களாலும் ஏன் முடியாது?